Hi, welcome to Uma kitchen. இன்னைக்கு செய்ய போகிறது மிளகாச்சோறு. வாங்க எப்படி செய்யலாம் பார்ப்போம். வெள்ளைப்புடு நாங்கள் ஸ்கூலுக்கு போயிட்டு வரையில் சாப்பாடு மட்டும் இருந்துச்சுன்னா இப்படி தான் செய்வோம். நல்லாயிருக்கும். நல்லா தட்டிட்டு குழம்பெல்லாம் தேவையே இல்லை. நல்லா மிளகாப்பொடி சோறு இருந்தால் போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் தான் கருவாடு எண்ணெய், கருவாடை பொரித்து அந்த எண்ணெயை வச்சு சாப்பிடுவோம். சிக்கன் மசாலா எண்ணெயில் சூடு பண்ணி அப்படி சாப்பிட்ருக்கோம். இதில் அப்படியே மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காரத்துக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. நல்லாயிருக்கும். நல்லா நல்ல எண்ணெயாக இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாப்பிடும்போது நல்லா வாசனையாக இருக்கணும், கமகமன்னு வாசனை வரணும். இப்படி இருந்தால் தான் சாப்பிடையில சூப்பராக இருக்கும். அதில் அப்படியே உப்பு போட்டுக்கலாம். உப்பு, நல்லெண்ணெய் இதில் கொஞ்சோண்டு ஊற்றிட்டு அரைச்சிட்டு அப்புறம் சாப்பாடு ஊற்றையில எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே வலிச்சு அள்ளிக்கலாம். அப்படியே நடுவில் எடுத்து வச்சு சுட சுட சோறில் நடுவில் அந்த காரமானதை வச்சுட்டு, ரொம்பவும் காரமெலாம் இருக்காது, சூப்பராக இருக்கும். அப்படியே நல்லெண்ணெய் நல்லா வாசனையாக இருக்கும். அப்படியே மேலாப்பில் ஊற்றிட்டு அப்படியே பிசைஞ்சு சாப்பிடணும். சூப்பராக இருக்கும். ஒரு வாய் சாப்பிட்டு பார்க்குறேன். செம்ம டேஸ்ட்டு. நீங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து இப்படிலாம் சாப்பிட்டு அனுபவம் வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சுனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த வீடியோ பார்ப்போம். பாய்.